நான் தமிழ்நாடு தேவேந்திர வேளாளர் மகாசபையின் தலைவராக இருக்கேன். உங்களுக்கு தெரியும், இருக்கன்குடி மாரியம்மன் ஆலயம் சம்பந்தமான பிரச்சனையாக நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் ராமமூர்த்திங்கிற ஒரு பரம்பரை அறங்காவலராக இருக்காரு. அவர் பரம்பரை அறங்காவலராக இருக்கிறதுனால அவரை வந்து இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் துணை கொண்டு பல கோடி ரூபா ஊழல் அந்த கோயிலில் நடந்திருக்கு. உங்களுக்கே தெரியும், முடி காணிக்கையிலே பலதரப்பட்ட ஊழல்கள். இப்போ முடி வந்து காணிக்கை செலுத்துறதுல 100 ரூபா கொடுத்தாதான் காணிக்கைங்கிற ஒரு பெரும் பிரச்சனை அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் எங்கள் சமூகத்தை சேர்ந்த காந்திராஜுங்கிற பையன் இந்த நியாயத்தை தட்டி கேட்டதுக்காக படுகொலை செய்யப்பட்டிருக்கான். இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே போராட்ட களத்திற்கு போய் மனு கொடுத்ததுக்கு எல்லாம் விசாரணை பண்றோம்னு இந்த நாள் வரைக்கும் கிடப்புல போட்டு அனைத்து சமூகமும் சேர்ந்த அறங்காவலர் குழு அமைக்க இந்த அரசு தவறுகிறது. மேலும் இதனால வந்து 2-3 சமூகங்களுக்கு இடையே ஒரு ஜாதி கலவரம் வர ஒரு மிக பதட்டமான சூழ்நிலை இங்க இருக்கு. இதை தவிர்க்கும் பொருட்டு உடனடியாக அந்த காலத்துல 1939 இருந்த ஸ்கீமை கலைச்சு இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அறங்காவலர் குழு அனைத்து சமூகமும் வச்சு கொடுக்கணும். இங்க ஜாதி கலவரம் வராமல் தடுக்க, அதுவும் போலீஸ் சாத்தூர் டிஎஸ்பி இதுல மிகப்பெரிய அளவுல வந்து அறங்காவலரோட கைகோர்த்துக்கிட்டு இந்த சமூகத்திற்கு எதிராக 107 ஒரு வழக்கு போட்டிருக்காரு. வேலியே பயிரம் என்ற கதையில எங்க சமூகத்தை சேர்ந்த இளைஞர் கொலை செய்யப்பட்டுள்ளார். ஆனால் எங்க சமூகத்தை சேர்ந்த 14 பேர் மேல 107 தடுப்பு நடவடிக்கைங்கிறது ஒன்று போட்டிருக்காரு. அதை நாங்கள் நீதிமன்றத்தில் சேர்ந்தப்ப நீதிமன்றம் கடுமையா போலீஸை கண்டிச்சிருக்கு. இது எல்லாத்தையும் வலியுறுத்தி நாங்கள் எஸ்பிட்ட கொடுக்குறோம். இது இந்துக்கும் நீதி கிடைக்காத பட்சத்துல தேதி அறிவிச்சு நாங்க இருக்கன்குடி மாரியம்மன் ஆலயத்துல முற்றுகை போராட்டம் நடத்தி எங்களுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் ஆலய உட்புகும் போராட்டம் நடத்த இருக்கிறோம்.
அதில் அவர் மேலே ஏற்கனவே ராமமூர்த்தி மேலே ஒரு வழக்கு இருக்கிறார், முடிய அது அந்த வழக்கு என்னாச்சு?
அந்த வழக்கை என்ன பண்றாங்கன்னா, விசாரணைங்கிற பேர்ல அவர் கேட்டா நெஞ்ச நிமித்தி பதில் சொல்றாரு. சேகர் பாபுக்கு எனக்குமான உறவு மிகப்பெரியது, நாங்க மாதம் எவ்வளவு பெரிய தொகையை கொடுத்துட்டு இருக்கோம், அப்ப நாங்க முடிவெட்டுறதுலையும் வாங்குவோம், எல்லாத்துலயும் வாங்க தான் செய்வோம் அப்படின்னு தைரியமா பதில் சொல்றாரு. அவர் மேல 6 வாரத்துக்குள்ள கோர்ட்டு விசாரணை அறிக்கை தாக்கல் செய்ய சொல்லியும் இந்த நிமிடம் வரை இந்து சமய அறநிலையத்துறை அந்த விசாரணை அறிக்கையை அவங்களோட அதிகாரிகளுக்கு சமர்ப்பிக்கல.
லோகோ தெரியல. இந்த வழக்கில் உள்ளவரை எப்படி கோயிலுக்குள்ள அனுமதிக்கிறாங்க? எப்படி?
வழக்குல இருக்கிறவரை எப்படி கோயில்ல அனுமதிக்கிறாங்கிறத இந்த ஜனநாயகத்தையும் இந்த மக்களையும் பாதுகாக்கிற ஊடகத்துறையை சேர்ந்த நீங்க தான் இந்து சமய அறநிலையத்துறையும் அவருக்கு துணை போற இந்த காவல்துறையும் வருவாய்த்துறை. ஒரு வழக்கு விசாரணையில சாதாரணமா அரசு ஊழியர் ஒரு 48 மணி நேரம் வந்து ஒரு சிறையில இருந்தாலே அவரை சஸ்பெண்ட் பண்ணி வந்து பணி நீக்கம் செய்யணுங்கிறது. இவர் கிட்டத்தட்ட வந்து 48 நாளைக்கு மேல சிறையில இருந்தவரை ஒரு ஆலயத்தோட இவ்வளவு பணங்கள் மக்களோட பணங்கள் போற இடத்துல அறங்காவலரை வச்சிருந்தா எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் நடக்கும், துன்பங்கள் நடக்கும். இது வந்து எல்லா சமூகம் நாங்க என்ன நியாயமா கேட்கிறோம், எங்களுக்கா கோயில் சொந்தம்னு கொடுங்க நான் கேட்கிறோம். அங்க வாழ்ற தேவர், தேவேந்திர, நாடார் அனைத்து சமூகத்தையும் ஒருங்கிணைச்சு ஊழல் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு குழு அமைங்கன்னா ஏன் இவங்க இந்த அளவுக்கு பண்றாங்கன்னா, ராமமூர்த்தியை கையில வச்சுக்கிட்டு HRMC சேர்ந்த அதிகாரிகள் தான் இந்த மிகப்பெரிய பணத்தை கையாடல் பண்றாங்கிறதா எங்க குற்றச்சாட்டு. இதை நாங்க அவர் அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபுட்ட நேரா போய் சொன்னதுக்கு அதெல்லாம் நீங்க சொன்னோன்னு எடுக்கிறதுக்கு எங்களால முடியாது, உங்களால என்ன பண்ண முடியும் பண்ணிக்கோங்கிற ஒரு பதில சொல்றாரு. இதுதான் வந்து வாக்களிச்சு நாங்க என்ன எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களா? அனைத்து அரசியல் கட்சியும் எங்க சமூகத்தில் இருக்காங்க. ஒரு நியாயத்தை கேட்கறதுக்கு அவங்க இதெல்லாம் நியாயத்துக்கு கட்டுப்படல. அது இல்லாம நீங்க நாங்க கேட்கிற ஒரு கேள்வி, ஒரு பையன் இறந்துருக்கான், இறந்த வீட்லயே வழக்கு போடலாமா? அப்ப என்ன காவல்துறை யாருக்கு பாதுகாப்பு கொடுக்குது?
எங்களுக்கு நீதி வேணும்னு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் மிகப்பெரிய போராட்ட களமாக நாங்கள் ஆலயத்தை கண்டிப்பாக முற்றுகை இடுவோம். எங்கள் உரிமை கிடைக்கும் வரை நாங்கள் ஆலயத்திலிருந்து ஆலயம் வந்து வழிபாட்டு முறையிலேயே நாங்கள் அங்கே கிட்டத்தட்ட 50,000க்கு மேலே இந்த சரௌண்டிங்கில் நாங்கள் உட்கார்றதா முடிவு எடுத்திருக்கோம். நன்றி. ஊழலை தடுக்க முடியும். ராமமூர்த்தியை நீக்கினாதான் ஊழலை தடுக்க முடியும்.
ம்.
அது சம்பந்தமாக வந்து நாங்கள் வந்து அனைத்து சமூக அறங்காவலர் குழு அமைக்கணும்னு போராட்டம் நடத்துகிறோம். இது சம்பந்தமாக ஒரு கொலையும் நடந்துருச்சு காந்திராஜ்னு. இது எதையுமே கண்டுகொள்ளாமல் இங்கே வந்து நடந்துட்டு இருக்கனால உடனடியாக வந்து அதை அமல்படுத்தி பரம்பரை அறங்காவலர் நீக்கி அனைத்து சமூகமும் ஒன்றிணைந்த ஒரு அறங்காவலர் குழு வைக்கணும்.
ம். அதேதான்.